மாற்றி அமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதை ஒன்றிய அரசு நிறுத்தி வைக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ், 3 குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக தற்போது நடைபெற்று வரும் போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் சொல்வது என்ன? மேலதிக விவரங்கள்.
இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சியல் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்த மூன்று சட்டங்களை மாற்றியமைத்து மேலும் பெயர் மாற்றம் செய்து சமஸ்கிருத மொழியில பெயர் மாற்றம் செய்து வரும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஒன்றிய அரசு அமல்படுத்த இருக்கிறது. இதை கண்டித்துதான் தமிழகம் முழுவதும் பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள், நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதற்கட்டமாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் தலைமையில அந்த வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் அந்த ஆவின் நுழைவாயில் முன்பு ஊர்வலமாக சென்று அந்த மூன்று சட்டங்களையும் உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும், அதை திரும்ப பெற வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதற்கு அப்போது மோடி அரசுக்கு எதிராகவும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் அந்த கடும் கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து அடுத்த கட்டமாக அதே நுழைவாயில் முன்பு தமிழ்நாடு புதுவை பார் கவுன்சிலுடைய கூட்டமைப்பின் சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு புதுவை பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர், அதாவது அகில இந்திய பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர் பிரபாகரன், அதே போல அந்த கூட்டமைப்பினுடைய தலைவர் மாரப்பன் தலைமையில் இந்த மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் சொல்வது என்னவென்றால், ஒரு முறையான கலந்தாலோசனை இல்லாமல், எதிர்கட்சிகளுடைய எம்பிகளுடைய ஒரு விவாதம் இல்லாமல் இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளதாகவும் இதை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதுல நிறைய சட்டப்பிரிவுகள் அரசியலமைப்புக்கு விரோதமாகவும் சட்டவிரோதமாகவும் உள்ளதாகவும் உடனடியாக எனவே அதை அமல்படுத்தக்கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த மூன்று சட்டங்களையும் மத்திய ஒன்றிய அரசு நிறுத்தி வைக்கவில்லை என்றால் அதாவது இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல உள்ளதாகவும் தொடர்ந்து குழு அமைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்ட கால கிட்டத்தட்ட மதியம் 1 மணியிலிருந்து தொடர்ந்து இந்த போராட்டம் அடுத்தடுத்த போராட்டங்கள் சென்னை உயர்நீதிமன்ற நுழைவாயில் முன்பு நடைபெற்று வருகிறது. இந்த நுழைவாயில் முன்பு நடைபெற்று வருவதால அந்த பகுதியை ஸ்தம்பித்து போயிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு காஞ்சிபுரம், கரூர், கோவை, திருச்சி இப்படி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் இந்த மூன்று சட்டங்களையும் உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும், அமல்படுத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.